ஏசாயா ஒரு பெரிய தீர்க்கதரிசி. ஏசாயா யார் தெரியுமா? ஏசாயா எழுப்புதலின் தீர்க்கதரிசி, தேவனுடைய ரட்சிப்பை பற்றி பேசினவர். எரேமியா கண்ணீரின் தீர்க்கதரிசி, தேவனுடைய நியாய தீர்ப்பை பற்றி பேசினவர். எசேக்கியேல் பாருங்க, தேவனுடைய ஒரு தரிசனத்தை குறித்து அதிக அதிகமாய் பேசுகிற ஒரு மனுஷன். அதே போல தானியேல் எதனால எழுதி வைக்கக்கூடிய ஒரு தீர்க்கதரிசி. இவங்க 4 பேரையும் கர்த்தர் ஒரு சமயத்தில் தொட்டிருக்கிறார். ஏசாயா தரிசனத்தை காணும் பொழுது அவருக்கு ஐயோ, இவருக்கு ஐயோ, அவருக்கு ஐயோ, இவருக்கு ஐயோ சொல்லிட்டு வராரு. தேவன் கடைசியா ஏசாயாவோடு நன்றாக இடைப்படும் பொழுது எனக்கு ஐயோ, தனக்கு ஐயோ அப்படின்றார். ஏன்னா பரிசுத்தமான தேவனை தரிசிக்கும் பொழுது ஏசாயா 6:6 அவன் பாருங்க, அவன் நான் வந்து அசுத்த உதடுள்ள ஒரு மனிதன் சொல்லும் பொழுது இந்த சேராபீன்கள்ல ஒருத்தன் ஒரு பலிபீடத்தில் உள்ள அக்கினியை எடுத்து ஏசாயாவுடைய உதட தொட்டான். ஏசாயாவுக்கு ஒரு தெய்வீக சந்திப்பு நிகழ்கிறத பார்க்கலாம். அப்ப ஏசாயா ஒரு எழுப்புதலின் தீர்க்கதரிசியா மாறுறார். அதே போல எரேமியாட்ட போய் சொல்றாரு, ஊழியத்துக்கு அழைக்கும் பொழுது அடியேன் சிறு பிள்ளையா இருக்கிற பேச அறியேன் அப்படின்னு சொல்லும்போது தேவன் கண்டிக்கிறாரு, கண்டனம் பண்ணி உணர்த்துறாரு, நீ பேச அறியேன்னு சொல்லாதே. அப்ப சொல்றாரு கர்த்தர் 1:9 எரேமியால, கர்த்தர் தமது கரத்தை நீட்டி எரேமியாவுடைய வாயை தொடுறார். அடுத்து எசேக்கியேல் 3:27 எசேக்கியேலோட வாயை திறக்கும் பொழுது ஆண்டவர் என்ன சொல்றாரு? நான் உன்னோட பேசும் பொழுது உன் வாயை திறப்பேன். எசேக்கியேலோடு பேசும் பொழுது தேவன் எசேக்கியேலுடைய வாயை திறக்கிறத பார்க்கலாம். அடுத்து தானியேல் 10:16 தேவதூதன் தானியேலுடைய உதடுகளை தொடுகிறார். தெய்வீக சந்திப்பு நிகழும் பொழுது நம்மளுடைய சரீரங்களை தேவன் தொட உண்மை உள்ளவராயிருக்கிறார். தேவனுடைய சந்திப்பினாலே, தேவனுடைய தொடுதலினாலே நம் வாழ்க்கை மறுரூபமாகும். ஒரு தெய்வீக சந்திப்பு நம்மளுக்குள்ள நிகழும் பொழுது ஒரு நல்ல ஒரு மாற்றம் உண்டாகும். சரிங்களா? நாம் வாழ்ந்து முடித்து தான் தேவனை சந்திக்கணும் அப்படின்னு கிடையாது. வாழ்ந்து முடிச்சு முதிர் வயதுல தான் நம்ம தேவனை சந்திக்கணும் கிடையாது. வாழும் போதே தேவனை தரிசிக்க கூடிய ஒரு அனுபவம் நமக்குள்ள ஏற்பட்டுச்சுன்னா நமக்கு ஒரு நல்ல மாற்றம். வாழ்ந்து முடித்த பின்பு அல்ல, வாழும் போதே தேவனை நாம் தரிசிக்கிறவர்களா இருக்கணும். அப்ப தேவனை தரிசிக்கணும்னா தேவனோடு சஞ்சரிக்கணும். தேவனோடு சஞ்சரிக்கணும்னா தேவனோடு உறவாடணும். தேவனோடு உறவாடணும்னா தேவனுடைய வார்த்தைகளை தெரிஞ்சிருக்கணும். அப்ப மூலம் கிருபை, நமக்கு கிருபை, தேவனுடைய கிருபையினாலே தேவனை சந்திக்கலாம். அப்ப வாழ்ந்து முடித்த பின்பல்ல, வாழும் போதே தேவனை சந்திக்கிற ஒரு விசுவாச பிள்ளைகளா இருக்கணும். விசுவாசிக்கு நல்ல எடுத்துக்காட்டு என்னன்னா, விசுவாசி விசுவாசத்தினால நிறைந்திருக்கணும். தேவனுடைய மனிதன் தேவனுடைய வார்த்தையினால நினைந்திருக்கும் பொழுது தேவன் நிச்சயமாய் நம்ம சந்திப்பார். அல்லேலூயா. வாழ்ந்து முடித்து தான் நான் பரலோக ராஜ்யத்துக்குள்ள போவேன் அப்படி கிடையாது. வாழும் பொழுதே பரலோக ராஜ்யம் நம்மை நடத்தி கொண்டிருக்கிறது.